கிறிஸ்துக்குள் அன்பான கத்திர யாவரும் யாவரும் கிறிஸ்து நாமத்தினாலே காலை வழி உங்களை வாழ்த்துகிறேன் உங்களை ஆசிர்வதிக்கிறேன் இசைக்குள் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசங்களை வாசிப்போம் இப்படி அவர் என்னோடு பேசும்போது ஆவி எனக்குள் வந்து என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது அப்பொழுது அவர் என்னுடனே பேசுகிறதை கேட்டேன் தடுமாறு நிலைமையிலும் உன்னை நிற்க பண்ணுவ அந்த தலைப்பில் எடுக்கிறோம் விசுவாசியுடைய வேதனை மட்டுமில்லை இசைக்கள் தீக்கு தரிசி தன் சொந்த ஜனங்களாலே அவர் வேதனைப்பட்டு ஆண்டவரே என்ன நிற்க பலனில்லை என்று சொல்லி வேதனையாக தேவரத்தை கேட்கும் போது வாக்குத்தத்தமாக தேவன் இசைக்கள் தீக்கு தரிசி அந்த வாக்குத்தத்தை கொடுத்திருக்கிறார் இந்த ஜனங்கள் அநேக முறுமுறுனால இந்த ஒப்புக்கொடுக்கப்பட்டார் சிறையிருப்பில் போகும்போது இசைக்கள் தீக்கதரிசி கொண்டு போக அந்த இடத்துல கத்தர் தீர்மானத்தில் எடுத்தார் பாபிலோன் தேசத்துக்கு சிறைய கொண்டு போன போது அப்பொழுது இசைக்கள் தீக்கதரிசி மூலமாக தேவன் எச்சரித்து அவன் அனுப்பப்பட்டார் முதல் காரியம் இசைக்கள் தீக்கதரிசியை தேவன் எதுக்காக உள்ளே அனுப்பினார் என்று பார்ப்போம் தன்னுடைய யூத ஜனங்கள் எல்லாரும் பின்னிட்டு விடக்கூடாது விக்கிர வழிபாடு செய்யக்கூடாது தான் அவரும் ஒரு சிறுக்கரியாக போயிருக்கிறார் தீக்கு தரிசி ஆனால் அந்த ஜனங்கள் சீர்கட்டு போகக்கூடாதுன்னு தான் இசைக்கிளை உள்ளே அனுப்பப்பட்டார் அந்த ஜனங்களுக்காக தான் தேவன் மீட்டெடுக்கப்பட்டார் இதில் இசைக்கிள் ஒன்றாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஜனங்களை எப்படி வழிநடத்துமே என்று சொல்லி முதல் அதிகாரம் இசைக்கிள் ஒன்றாம் அதிகாரம் முழுமையாக அவருடைய தரிசனம் தேவன் கொடுக்கிற காட்சிகளையும் முதல் அதிகாரத்தில் பார்த்தோம் இரண்டாம் அதிகாரத்திலே கத்திர இசைக்களை பேசி தன்னால அந்த கால் காலூனி நிற்க முடியாத வளைமனத்திலும் அவர் கேட்கும் போது தேவடைய ஆவி மேல் ஊற்றப்பட்டால் இசைக்கள் ரெண்டு ஒன்று எடுத்து வாசிப்போம் அவர் என்னை நோக்கி அவர் என்னை நோக்கி மனு புத்திரனே மனு உன் கால் ஊன்றி நில் நீ கால் ஊன்றி நில் உன்னுடனே பேசுவேன் என்றார் உன்னோடு பேசுவேன் என்றார் அப்ப இந்த முதல் வசனத்தை பார்த்தோம் ஆண்டவரே இந்த ஜனங்களுக்கு முன்பாக நான் கால் ஊன்றி நிற்க முடியாத பலமிடத்தில் நிற்கிறேன் எந்த பலத்தை எனக்கு கொடுமென்று சொல்லி இசைக்கள் தேவனிடத்தில் பேசுகிறார் கேட்ட உடனே ரெண்டாவது வசனத்தில் பாருங்க என்னால் கால் நிற்க ஊன்று மூணு நான் நடக்கிறேன்னு சொல்லி அவர் வேதனை போது ரெண்டாவது வசனத்தில் அவர் கேட்ட உடனே அந்த பரிசுத்த ஆவியானவர் அந்த படத்தை தேவன் கொடுக்கிற இசைக்களுக்கு இது என்ன பிரச்சனை அப்படின்னா தன்னுடைய யூத ஜனங்களே அவர் முறுமுறுத்தினால தேவனை முறுமுறுத்தார்கள் தேவன் அந்த யூத ஜனங்கள் கீழ்படியாமல் தான் அந்த பாபிலோன் தேசத்துக்கு அவர் சிறையிருப்புக்காக போகப்பட்டார் அந்த ராஜா இடத்திலே அவர் ஒப்படைக்கப்பட்டார் ஆனால் அந்த ஜனங்கள் மீண்டும் யூத ஜனங்கள் சீரழிந்து போகக்கூடாது என்று சொல்லி இசைக்களை கண்டித்து உணர்த்தப்பட்டார் தன்னுடைய சொந்த ஜனத்தை பற்றி பேசுகிறார் அவர் சொல்லுகிறார் எஸ்ஸிக்கல் நீ பயப்படாதே எந்த ஜனங்க பார்த்தீங்கன்னா பாபிலும் தேச சிறையிற்கப்பட்ட ஜனங்கள் யூத ஜனங்களை பற்றி பேசுகிறாள் தேவன் நீ பயப்படாதே எஸ்ஸைக்கல் அவ கலங்க பண்ணக்கூடுகிற ஜனங்கள் எடுத்து வாசிப்போம் இசைக்கள் ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசதி வாசிப்போம் மனு புத்திரனே நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம் அவர்கள் வார்த்தைகளுக்கும் அஞ்ச வேண்டாம் நெருஞ்சல்களுக்குள்ளும் முள்ளுகளுக்குள்ளும் நீ தங்கி இருந்தாலும் நீ தேள்களுக்குள் வாசம் பண்ணினாலும் நீ அவர்கள் வார்த்தைகளுக்கு பயப்படாமலும் அவர்கள் முகத்துக்கு கலங்காமலும் இரு அவர்கள் கலக விட்டார் அது மட்டுமல்ல அவங்க நெருஞ்சலுக்குள்ளே தேள்களை போல அவங்களை வசிப்பார்கள் என்று வேதம் பாடுகிறது இத்தனை வார்த்தையினால்தான் எஸ்க்கள் தன்னால அந்த வார்த்தை தேவன் யூத ஜனங்களுக்காக எந்த அளவுக்கு செய்தாரோ அந்த ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார் அவர் கழக வீட்டுக்காரர் நெருஞ்சில் நீ கொடுக்கப்பட்டவர்கள் நீ வாசம் பண்ண போகிற யூத ஜனங்கள் தன்னுடைய ஜனங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார் நீ போ பயப்படாதே அந்த தேள்குள்ளே என்று சொல்லும் நெருஞ்சில் அந்த முள் மாறி தேவடைய இசைக்கிற வாத்தினால் கொல்லப்படுகிறார்கள் தேவனை மறுமறுத்துகிறார்கள் கொடுக்கப்பட்ட இசைக்கியாவுக்கு பேசப்பட்டார்கள் அந்த வாத்தினாலே நெறிஞ்சின் முழுக்குள்ளே நீ இருக்கிறாய் அந்த யூத ஜனங்கள் தேள்களை போல வாசம் பண்ணுவார்கள் நீ பயப்படாதே நான் உன்னோடு இருக்கிறேன் அன்பான கத்தயசர்மை மிகப்பெரிய பெரிய தீக்கு தரிசி இசைக்கள் அவரை நிக்கல ஆண்டவரே என்னால முடியல வேலன் இல்லப்பா ஒன்னாம் அதிகாரத்தை கேட்கிறார் ஒன்னாம் வசனத்தை கேட்கிறார் ஆண்டவரே நான் நிக்க முடியல இரண்டாவது வசனத்துல கேட்ட உடனே படுசுத்த ஆவியார் இசைக்கள் மேலே ஊற்றி அந்த வெள்ளத்தை சத்து தேவன் தெய்வன் கொடுக்கிறார் மீண்டும் அதே வார்த்தை சொல்லுகிறார் நீ போ என் ஜனங்கள் சிறையில் இருக்கிறார்கள் கழக வீட்டுக்காரர்கள் நீ போ ஒரு மனுஷன் ஒரு யுத்தத்தில் ஜெயிக்கணும் முதல் காரியம் அவன் காலூன்றி நிக்கணும் ரெண்டாவது அவன் யுத்தம் செய்யணும் மூணாவது அவன் கடந்து போற பலன் வேணும் ஆனா இவர நிற்க பலன் இல்லை ஜனங்களை யூத ஜனங்களை மீட்டெடுக்க முடியாத அவர் பேசி காணும் நிற்க முடியல எந்த ஜனங்களை ஆசீர்வதித்தாரங்களை நெடுஞ்சல் மொள்ளுகளை போல தேள்களை போல வசங்க மண்ணுவார்கள் களங்க மண் அவர்கள் அன்பான கத்துனமே மிகப்பெரிய தீக்க தரிசி இசைக்கள் தீக்கதரிசியுடைய பாடுகள் நீதிமான் சொல்கிறோம் எனக்கு பாடு எனக்கு வேதனை எனக்கு கஷ்டம் என் கஷ்டம் யாருக்கு தெரியும் தேவட சொல்கிறா ஒரு மனுஷன் அவ்வளோ பெரிய சொந்த ஜனங்களுக்கு முன்னால மீட்டெடுக்க முடியல உன் வீட்டாரே உனக்கு சத்திரம் எந்த ஜனங்களை தேவன் ஆசிர்வதித்தாரோ அந்த ஜனங்களை பார்த்து தேவன் வேதனை படுகிறார் தேவனை முறிமுறுத்துவது மட்டுமல்ல அந்நிய மார்க்கட் போக்கூடாதுன்னு சொல்லிதான் எச்சரிக்கப்படும் முடியாத இசைக்கள் உள்ளே அனுப்பினான் கத்துட தேவச்சினமே உன் வாழ்க்கையிலே மிகப்பெரிய வாழ்க்கையில் கஷ்டம் என் வாழ்க்கையை தான் கண்ணீர் என் வாழ்க்கையில் நிந்தை என்று சொல்லி நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம் எப்பேற்பட்ட நீதிமானுடைய வாழ்க்கையிலே இசைக்கள் வாக்கிலே தன்னால் நிக்க பலன் இல்லை நிற்பதும் நிர்மூலமாவது தேவடைய சுத்தக்கருவ கத்துட தேவச்சினமே இந்த அஞ்சாம் மாசத்துல ஒரு வித்தியாசமான வாக்குத்தத்தை கொடுத்துக்கா உன்னால நிற்க முடியல எல்லாவற்றையுமே தோல்வியா தேவன் வில கொடுப்பா வெலம் இல்லாததுக்கு பலம் கொடுக்குற தேவன் சத்து விழா சத்து கொடுக்குற கத்தர் எந்த சூழ்நிலை விழுந்து போனையோ அதே இடத்துல நிறுத்தி உன்னை கட்டுவா தடுமாறு நிலைமையிலும் உன்னை நிற்க பண்ணுவார் இசைக்குள்ள நீக்க பண்ண கத்தர் நீ நடுக்க தொடுக்கிற அபாய தொடுக்கிற என்ன ஆகும் ஏதாகும் அநேக விரோதமா நம்ம ஜனங்களுக்கு விரோதமா பேசுறார்களா வேதம் சொல்கிறது உன் வீட்டாரே உனக்கு சத்துரு யூத ஜனங்களே மறுமொழிக்குறார்கள் ஆனா தெய்வன் காரியங்களை கத்தர் வாக்கியம் செய்தா என்று பார்த்து கூட கத்தருடைய தேவச்சினமே உன் வாழ்க்கையில எல்லாம் முடிஞ்சு போச்சா எல்லாரும் கைவிட்டுட்டாங்களா அப்பா இல்லை அம்மா இல்லை கடங்கானர் நெருக்கம் நிற்க பலன் இல்லை அதே சூழ்நிலை நான் இன்னைக்கு இசைக்கள் பார்த்தோம் நிற்க பலன் இல்லமா நடுங்கிறார் ஆண்டவரே எனக்கு பலத்தை கொடுங்க அந்த பரிசு தாவி இசைக்கள் மேல ஊற்றும் போது ஆண்டவர் சொல்ல புது ஆவிகள் ஊற்றும் போது அவர்கள் சொந்த ஜனங்களை விரோதமாக பண்ணினார்கள் கத்த சொன்ன வார்த்தைகளை தெய்வ நிறைவேற்ற கத்தை கொடுத்தா ஒருவேளை உங்கள் வாழ்க்கை எல்லாமே இழந்துட்டீங்களா உங்கள் நிற்க முடியலையா உலக மனுஷவனை திருப்திப்படுத்த முடியாது உலக மனுஷவனை தூக்கி நிறுத்த முடியாது இந்த உலகத்தை ஜெயிக்கணும் அப்படின்னா முதல்ல நிற்கணும் அதுக்கப்புறம் போராடணும் அதுக்கப்புறம் அவங்களோட யுத்தம் செய்யணும் தடுமாறுகிற நிலைமையிலும் உன்னை நிற்க பண்ணுவார் நிச்சயமாக செய்து உன்னை மேன்மைப்படுத்துவார் கண்களை மூடி நம்ம சவிப்போம் அன்பி பலது பிதாவே தடுமாறு நிலைமையிலும் உன்னை நிற்க பண்ணுவார் இசைக்கள் வாசித்தபடியாக நான் உன்னை திக்கற்ற விடுகிறேன் உலகம் கொடுக்க முடியாத சமாதானத்தை இந்த பூமியிலே நான் வைத்திருக்கேன் சொல்லிக் கேட்பான் ஆண்டவரே உலகத்துல உபத்திரம் உண்டு ஆனாலும் திடங்கொள்ளுங்கள் உலகத்தை ஜெயிக்க முடியாக அந்த பரிசுத்த வேதத்தை காத்துக்கொள்ளுங்கள் நீ பலனற்று குன்றி போய் நீ வேதனைக்கிறாயா இசைக்களுக்கு தெய்வம் பரிசு தாவி ஊற்றும் போத பலம் கொடுத்த உனக்கு பலத்த சத்துவத்தை தெய்வம் கொடுப்பா இந்த சூழ்நிலை தடுமாற்ற நிலைமையில நிற்க பண்ணி உன் பலத்த சத்துவத்தை நின்று காட்டுவா கத்தரே காரியங்களை வாய்க்க செய்வா பார்த்துக்கணும் ஒவ்வொரு பிள்ளைகளும் கத்தருடைய ஆசிரியமா தங்கும் இயேசுவின் ஆமத்து நல்ல பிதாவே ஆமின்